எலிச மரியாள் இருந்ததுக்கும் எலிசபெத் இருந்த மலை நாட்டுக்கும் கிட்டத்தட்ட இருநூற்றி அறுபது கிலோமீட்டர், நூற்றி தொண்ணூறு மைல். மலை நாட்டில் அவ என்ன செய்றா? ஏறி போறா, ஏறி போறா. இதை எதுக்கு சொல்றேன்னா, என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரி, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னன்னா, உங்க மேல தேவனுக்கு ஒரு தரிசனம் இருக்குது, உங்க மேல தேவனுக்கு ஒரு திட்டம் இருக்குது, அல்லது தேவன் உங்களுக்கு ஒரு கருவை வச்சிருக்கிறார், ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறார் என்றால், தேவன் உங்களை குறித்த திட்டத்தையும் நோக்கத்தையும் வைத்திருக்கிறார் என்றால், அந்த கருவை அழிக்கிறவங்களோட இணைஞ்சுக்காதீங்க. அந்த கருவை யார் வளர்த்துறாங்க, அந்த கருவை யார் காப்பாற்றுறாங்க, அல்லது அந்த கருவை யார் வாழ்த்துறாங்க, அவர்களோட இணைஞ்சுக்குங்க. நீங்க நிறைய இடத்துல போய் நீங்க சொல்லி பாருங்க, நான் இப்படி ஒரு கனவு கண்டேன், நான் இப்படி ஒரு தரிசனம் பார்த்தேன், இப்படி தேவன் என் மேல ஒரு திட்டத்தை வச்சுக்கிறான், அதெல்லாம் நடக்காது. ம் அது வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோம் அல்லது வெளியவே இருப்போம். அது எப்படி நடக்கும்? என்கிட்ட சொன்ன க உங்கள்கிட்ட சொன்னார்ல எங்கிட்டையும் சொல்லிட்டு, அல்லது எங்கிட்ட சொன்னார்ல உங்கள்கிட்டையும் சொல்லிட்டு, என் அன்பு சகோதரனே சகோதரியே, உன்னுடைய கருவை வாழ்த்துற, அல்லது உன் கருவை வளர்க்கிற, அல்லது உன் தரிசனத்தை என்ன செய்றா உருவாக்குறவங்களோடு கூட இணைஞ்சுக்கோ. அப்படிப்பட்ட தாய்மார்களை, அப்படிப்பட்ட தகப்பன்மார்களை, அப்படிப்பட்ட போதகர்களை, அப்படிப்பட்ட ஊழியர்களோட நீங்க இணையிற பொழுது தேவன் உங்க மேல என்ன திட்டம் வச்சுக்கிறாரோ, தேவன் உங்க மேல என்ன தரிசனம் வச்சிருக்கிறாரோ, அந்த தரிசனத்தை பெற்றெடுத்து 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 நீங்கள் தேசத்துக்கு ஆசீர்வாதமாய் மாறுவீர்கள்.